வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம் Pregnancy தொடர்பாக, அதே சமயத்தில் விரத முறைகளை பற்றியும் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு விரத முறையை பற்றியது தான். குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம எப்போவுமே சஷ்டி விரதம் இருப்போம், இன்னும் நிறைய விரதங்கள் இருந்திருப்போம். ஆனால் நான் குழந்தை பாக்கியத்திற்காக இருந்த ஒரு விரதம் கை கொடுத்துருக்கு. அந்த விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி விரதம் தான். சிவராத்திரிங்கிறது சஷ்டி மாதிரியே மாதம் மாதம் வரக்கூடியது தான். ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி இது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஆக்சுவலி வந்து எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். நான் அவரை தான் அதிகமாக வந்து நான் வந்து பூஜைகளில் வந்து நான் விரதங்கள்லாம் வந்து இருப்பேன். ஆனால் அந்த ஒரு வருடம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிவராத்திரி அன்னைக்கு மாத விளக்கு வந்துருச்சு. என்னால் கோவிலுக்கு போக முடியல. செகண்ட் டேவாக இருக்கிறதுனால பூஜைகள் எதுவுமே என்னால் பண்ண முடியல. ஸோ அது வந்து நான் வந்து ரொம்ப அழுத அன்னைக்கு இரவு முழுக்க ஓம் நம சிவாய அப்படிங்கிறத நான் ஒரு நோட்டு முழுக்க எழுதி கம்ப்ளீட் பண்ண, ஒரு புது நோட்டு வாங்கி அதற்காக ஒரு புது பேனா வாங்கி நான் அந்த நோட்டையே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த ஒரு ஒரு நைட்டில் அந்த ஒரு நைட்டில் நான் கொஞ்சம் கூட தூங்கலை. அதே சமயத்தில் ஒரு செகண்ட் கூட நான் சிவனை நினைக்காம இல்லை. ரொம்ப சிவபெருமானை நினைத்து நான் கண்ணீர் மல்க வேண்டின ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம்தான். எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாத விளக்கு எனக்கு வந்து பூஜை பண்ண விடாமல் வந்து இப்போ என்னை தடுத்துருச்சு. இந்த மாத விளக்கு வந்து இதோட எனக்கு ஏற்படக்கூடாது, இதோட எனக்கு குழந்தை தங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி சிவபெருமான வேண்டின. என்னுடைய வேண்டுதல்கள் சிவபெருமானுடைய காதுகளுக்கு ஒலிச்சதோ என்னவோ, அந்த மாதமே அதுதான் என்னுடைய கடைசி மாத விளக்கு. அடுத்த மாத விளக்கு எனக்கு ஏற்படவே இல்லை. அப்படியே நான் conceive ஆயிட்டேன். மூன்று வருடங்களுக்கு பிறகு எந்த விதமான மெடிசன்ஸும் எடுக்காமல் இயற்கையாகவே நான் கரு உண்டானேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மற்றவங்க சொல்ல கேட்கும் பொழுது, ஆ இவங்க விரதம் இருந்தாங்களாம், உடனே conceive ஆயிட்டாங்களாம், இந்த மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் ஒரு மிராக்கிள் நமக்கு நடக்கிற வரைக்கும் நம்ம அதை நம்ப மாட்டோம். நமக்கு நடக்கும் பொழுது தான் அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். இப்போ எனக்கு நடந்த இதே விஷயங்கள், இதே மிராக்கள் உங்கள் லைஃப்லையும் நடக்கும். நம்பிக்கையோடு இந்த சிவராத்திரி பூஜையை நான் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இது என்னுடைய முழு அனுபவம். அதாவது நூறு சதவிகிதம் இந்த சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க நம்ம வேண்டிய ஒரு விஷயம் நிச்சயம் கிடைக்கும். இப்போ ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க. சில பேர் வந்து எல்லா வேண்டுதலையும் ஒரே நாளில் ஒரே வேண்டுதலில் வந்து வைப்போம். அந்த மாதிரி வேண்டாம். இப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் தான் முக்கியமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தை மட்டும் வேண்டி இந்த விரதம் இருங்க. நீங்கள் கோவிலுக்கு தான் போகணும், வில்வார்ச்சனை தான் செய்யணும் அப்படி கட்டாயம் இல்லை. பக்தி தான் முக்கியம். இதுக்கு நானே சாட்சி. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் எந்த ஒரு பூஜையுமே பண்ணலை. நான் செய்த ஒரே விஷயம் ஓம் நம சிவாய அப்படிங்கிற சிவநாமத்தை நான் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வந்து நோட்டில் எழுதுனது மட்டும்தான்.
ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம கோவிலுக்கு போக முடியலையே, வீட்டில் பூஜை பண்ண முடியலையே, நைட்டு கண்ணு முழிக்க முடியாமல் போயிடுது, இந்த மாதிரிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் வந்து முழு நேரமும் கண்ணு முழிக்கல அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் மட்டுமாவது சிவபெருமான மனமுருகி பூஜை செய்யுங்க. நிச்சயமாக முழு பலனும் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று முப்பதுல இருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும். இந்த ஒன்னே கால் மணி நேரம் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. மற்ற நேரங்களில் நீங்கள் பூஜைகள் செய்யலைனாலும் இந்த ஒரு கால பூஜையை மட்டுமாவது நிச்சயமாக நீங்கள் வந்து செய்ய ட்ரை பண்ணுங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா கட்டாயம் போயிட்டு வாங்க. கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் இருக்க சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கோ அல்லது லிங்க லிங்கத்திற்கோ நீங்கள் வந்து வில்வார்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இல்லை அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் மனதில் அவரை நினச்சி நீங்கள் அந்த வழிபாடை வந்து வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக செய்யுங்க. சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜைகள் வந்து இருக்கும். இதில் மூன்றாம் கால பூஜைக்கான நேரத்தை தான் நான் வந்து முக்கியமான பூஜைக்கான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் மற்ற பூஜை காலங்களை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு கால பூஜையை மட்டுமாவது நீங்கள் வந்து செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. சிவராத்திரியை பற்றி நிறைய கதைகள் இருக்குது. ஒரு குரங்கு வந்து மரத்து மேலேருந்து இலையை நைட்டு முழுக்க பறித்து போட்டதாகவும், அந்த மரத்திற்கு கீழே சிவலிங்கம் இருந்ததாகவும், அது பறித்து போட்ட இலைகள் எல்லாமே வில்வ இலைகளாக இருந்ததுனால அடுத்த ஜென்மத்தில் அந்த அந்த குரங்கு வந்து பெரிய மகாராஜாவாக பிறந்து சகல சௌபாகியத்தோடு வாழ்ந்ததாக நிறைய கதைகள் இருக்குது. இன்னொரு கதையில் வந்து பார்த்தோம்னா அணையிற நேரத்தில் இருந்த ஒரு விளக்க ஒரு எலி வந்து தெரியாமல் அந்த எண்ணெயை குடிக்க வந்த எலி, விளக்குல இருந்த எண்ணெயை குடிக்க வந்த எலி வந்து அந்த விளக்கு வந்து அணையாமல் தூண்டி விட்டுருச்சு. அதற்கும் வந்து மறுபிறவியில் மிகப்பெரிய செல்வாக்குடைய ஒரு செல்வந்தராக பிறக்கக்கூடிய பாக்கியம் வந்து அந்த எலிக்கு வந்து கிடைச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரி தான் பூஜை செய்யணும், இது போல தான் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் மனதார சிவபெருமான வேண்டி, மனமுருகி வேண்டி, உண்மையான அன்போடு பக்தியோடு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வந்து சிவபெருமான் கிட்ட ஒப்படைங்க. நிச்சயமாக உங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீர்ந்து அந்த மாதமே கருத்தங்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து சிவராத்திரி அன்னைக்கு உண்ணா நோன்பு இருக்கிறது, காலையிலேருந்து உண்ணா நோன்பு இருக்கிறது, இரவு முழுக்க கண் விழிச்சு சிவபெருமான வழிபாடு செய்த பிறகு மறுநாள் காலையிலையும் நம்ம தூங்கக்கூடாது. நான்கு கால பூஜை, அதாவது விடியற் காலையில் நாலு மணிக்கு நமக்கு நான்காம் கால பூஜையும் வந்து முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்மளால் அன்னதானம் செய்ய முடிஞ்சால் அன்னதானம் செய்யலாம். அதுக்கப்புறமும் நம்ம விரதங்கள் வந்து முடிக்கக்கூடாது. அடுத்த நாள் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம வந்து தூங்கணும். அடுத்த நாள் நம்ம மதியமே தூங்கிடக்கூடாது. அதே போல் சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களில் முக்கியமாக வந்து கரும்பு சாறு, பச்சரிசி மாவு, இது ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதை தவிர்த்து உங்களால் என்னென்ன அபிஷேக பொருட்கள் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க முடியுமோ அத்தனையுமே வந்து நீங்கள் செய்யலாம். முக்கியமாக வில்வ இலைகளை வந்து தவற விட்டுறாதீங்க. வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து அர்ச்சனை வந்து செய்துக்கோங்க. ஸோ ரொம்ப நாள் தொடர்ச்சியாக விரதங்கள் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக ஒரே நாள் இரவில் நமக்கு வரம் கிடைக்கும் அப்படின்னா அந்த இரவை நம்ம தவற விடலாமா? நிச்சயமாக நீங்கள் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளுங்க. சிவபெருமானுடைய பரிபூரண அருளோடு இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள், தோழர்கள், சகோதரர்கள் எல்லாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வந்து பிரார்த்தனை செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.